எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ராசி பலன் பார்க்குற பழக்கம் எல்லோருக்குமே இருக்குங்க. அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது சில விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய பலன்கள் அமைய போகிறதா, கும்பராசிக்கான பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பராசிக்கார அன்பர்களை பா பார்த்தீங்களா, பொதுவாகவே சுதந்திர சிந்தனையாளர்களாகவும் புதுமையான கருத்துக்களையும் கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர ஆசைப்படுறவங்க. அவங்க எப்போதுமே ஒரு தனித்துவமான பாதையில் செல்ல தான் ஆசைப்படுவாங்க. கும்பராசிக்காரர்கள் யாரையுமே கட்டுப்படுத்த விடும் விரும்ப மாட்டாங்க. அவங்க எப்போதுமே தங்களோட சொந்த பாதையில் செல்ல ஆசைப்படுறவங்க. இவங்க எப்போதுமே ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை தெரிந்து கொள்ளவும் செய்ய விரும்பவும் ஆசைப்படுறவங்கன்னே சொல்லலாங்க. அவங்க சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரவும் நினைக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். அவங்க எப்போதுமே நேர்மையாகவும் நல்ல உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த கும்பராசிக்காரர் பார்த்தீங்களா பல நல்ல குணங்களை கொண்டவர்களாகவும் அவங்க தங்களோட தனித்துவமான குணங்களால் மற்றவங்களை ஒரு நல்ல அபிப்பிராயம் கொள்ளுகிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. சரி, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. சாணக்கியத்தினால சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறாரு. இரு மடங்கு எச்சரிக்கையுடன் தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியங்க. அதே மாதிரி தேவையில்லாத தொல்லைகளை தூர ஓட்டி விடுவீங்க. கவனக்குறைவாக இருந்தால் பொருள் நஷ்டங்கள் சில ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதுங்க. சந்திரனோட சஞ்சாரமானது தொழில் அபிவிருத்திக்கு துணையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களோட பாராட்டையும் நல்ல மதிப்பையும் பெற போறீங்க. விரோதிகளோட எதிர்ப்பால் விளையும் தீமையை விவேகத்தால் நீங்கள் வெற்றி காண போறீங்க. செவ்வாயானது ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களை வீழ்த்த விரோதிகள் சுறுசுறுப்பாக திட்டம் போடக்கூட ஒரு காலம்னு சொல்லலாங்க. அதை எல்லாமே தாண்டி தான் நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்ய வேணுங்க. மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. புதனானது மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஏதாவது ஒரு காரணத்தால் தடைப்பட்ட காரியங்கள் இடையூறு இல்லாமல் கைகூடி வரக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே பொருள் ஆதாயம் கிடைக்கும். குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் புதிய ஜீவன் ஒன்று உருவாகும் நிலை காணப்படும்னே சொல்லலாங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பால் உற்பத்தியை பெருக்க போறீங்க. சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. நம்பிக்கையுடன் ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சால் அதில் நல்லது நடக்காது. ஆனால் கூட அவநம்பிக்கையோடு ஒரு செயலில் ஈடுபடுவீங்க. அது எதிர்பாராத பணவரவை உங்களுக்கு கொண்டு வரும்னு சொல்லப்படுதுங்க. சனி ரெண்டாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறாரு. அதிக லாபம் கிடைக்க போகிறது என்றால் கூட அடுத்தவங்க பேச்சை கேட்டு தீய காரியங்களில் நீங்கள் இறங்காதீங்க. அதே மாதிரி போலீஸ் வியா விசாரணை வலைதளத்தில் சிக்கிக்கொள்ளக்கூட ஒரு க சூழல் இருக்குங்க. ராகு ரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு. பெண்களிடம் நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீங்க. கேது எட்டு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் நிலவும் குழப்பத்தை தீர்க்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். சிந்தனைகளோட போக்கில் மாற்றங்கள் உண்டாகும் வாரமாகவும் இந்த வாரமானது சொல்லப்படுதுங்க. ராசியில் உள்ள ராகுவுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எதிர்மறை சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வேலையில் சக ஊழிய ஊழியர்களால் பிணக்குகள் அதிகரிக்குங்க. வேறு நல்ல வேலை கிடைக்கிறதா என்ற ஆதாயம் மேலோங்கும். பார்க்கும் வேலையை விட்டால் அடுத்த குருப்பெயர்ச்சி வரைக்குமே வேலை கிடைப்பது சிரமம். அப்படிங்கிறதுனால இந்த வேலையை நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி திருமண தடை இந்த காலகட்டத்தில் இருக்கும். கையில் பணம் தங்காது, நேரத்திற்கு சாப்பாடு கிடைக்காது அல்லது சாப்பிட முடியாது. தந்தையின் மூலம் பெரும் பணம் கிடைக்க போகுதுங்க. கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் திணறி கூட இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைய போகுது. சில பேர்த்துக்கு வேலையாட்களால் பொருள் திருடு போகவும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் தப்பலாம். அதே மாதிரி எதிரிகளோட தொல்லையானது குறையுங்க. நோய் தாக்கம் கட்டுக்குள்ளே இருக்கும். சொத்து தொடர்பான முயற்சிகள் ரொம்ப தித்திப்பாகவே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. தாயோட உடல் ஆரோக்கியமானது ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. பள்ளி விடுமுறை காலத்தை குழந்தைகளுடன் இன்பமாக கழிக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தீரப்போகுதுங்க. செயற்கை கருத்தரிப்பு முறையை அணுக உகந்த காலமாகவும் இது சொல்லப்படுதுங்க. சிவசக்தியை நீங்கள் வழிபடுறது உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாக சொல்லப்படுதுங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அவிட்டம் மூணு நாலு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சரித்தா கூட நீச்சம் அடைந்திருக்கிறதுனால செயல்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குருவால் கனவுகள் அனைத்துமே நனவாக போகுதுங்க. விருப்பங்களும் பூர்த்தியாக போகுது. பொன் பொருள் சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ராசிக்குள்ள ராகு சனி சஞ்சரிச்சா கூட குருவோட சஞ்சாரமும் பார்வைகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்குமே இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுதுங்க. செல்வாக்கும் இதே சமயத்தில் உயரப்போகுது. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக போகுதுன்னே சொல்லலாங்க. இந்த நட்சத்திரக்காரை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சிறப்பான ஒரு காலமாக அமைய போகுது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குருவால் ஐஸ்வர்யம் பொங்க போகுதுங்க. மகிழ்ச்சியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தெய்வ பலமும் பெரியார்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழில் வியாபாரமும் பணப்புழக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பார்த்தீங்களா, அவங்களோட நிலையானது ரொம்ப சிறப்பாக உயரப்போகுதுங்க. நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலமானது பூரட்டாதி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை நீங்கள் வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகி நிச்சயமான நல்ல வாழ்க்கை உங்களால் வாழ முடியும்னு சொல்லப்படுது. ஜாதகத்தில் சொல்லப்படும் பன்னிரெண்டு ராசிகளும் நவகிரகங்களின் ஆதிக்கத்திற்பட்டு தான் இருக்கிறது. அந்த வகையில் சாதக கட்டங்களில் இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் கும்பம் ராசியானது பதினொன்றாவது ராசியாக வருகிறது. இந்த ராசியோட அதிபதியாக நவகிரகங்களில் நீதி தேவனும் ஆயுட்காரனுமாகிய சனி பகவான் இருக்கிறாரு. இந்த கும்பம் ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பொருளாதார வலிமை பெறவும் இன்னும் பல பல நன்மைகள் பெறவும் செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பன்னிரெண்டு ராசிகளில் மகரம் மற்றும் கும்பம் ராசி சனி பகவானோட ராசியாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இரு ராசிகளுக்கும் சனிகிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போன்று அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவான் தரதில்லை. கும்பராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரரை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெறும் வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா, வாழ்வில் செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்களை பெறவும் சில பரிகாரங்களை செஞ்சாவே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. கும்பராசியில் பிறந்தவங்க செல்வ வளமிக்க வாழ்வை கிடைக்க பெறவும் அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றங்களை அடையவும் சனிக்கிழமைகள் தோறுமே ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதனால சனி பகவானோட தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் ஏற்பட தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் சனி ஹம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியையும் சனிக்கிழமைகளில் வழிபடுறதுனால வாழ்வில் செல்வ நிலை உயருங்க. இந்த ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வரதும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். இந்த ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே விரதம் மேற்கொள்ள நினைத்தால் சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிவதும் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுங்க கொடுக்குன்னு சொல்லப்படுது. ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களுக்கும் கூட கோயில்களுக்கும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்களை அனைத்துமே போக்குங்க. அதே மாதிரி பொய் பேசுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு உரிய வாகனமான காகைகளுக்கு நீங்கள் சனிக்கிழமைகள் தோறுமே குளிச்சுட்டு நீங்கள் சாதம் வைக்கிறதுனாலையும் உங்களுடைய வாழ்க்கையில் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நிச்சயமாக நல்ல வாழ்வு உங்களுக்கு அமையுன்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலங்களாக தான் அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம மாஸ் மல்டி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் தாராளமாக ஜோதிட ரீதியாக எல்லா டவுட்டும் நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கும்பராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் சனி பகவானை வணங்கி வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லப்படுது. All views, thank you.